iQOO Z nine S Pro ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா பட்ஜெட்டில் இந்த ஃபோன் வந்து வாங்கலாமா வேணாமான்றது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கனாக்கா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து முன்னாடி வீடியோவில் வந்து iQOO Z nine S வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக வேறு. நீங்கள் வந்து விவோவில் பார்த்தீங்கன்னா V forty V forty Pro வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் வந்து Z nine S Z nine Pro வந்து கம்ப்ளீட்டாக வித்தியாசமாக தான் இருக்கும். சில விஷயங்கள்லாம் ஒன்றா இருந்தாலும் இதோட டிசைன் இதோட எல்லா விஷயமும் பார்க்கும்போது ரொம்ப வந்து இந்த ஃபோன் வந்து ப்ரீமியம்னஸாக இருக்குது. இந்த ஃபோனோட டிசைனே பார்த்தீங்கன்னாக்கா iQOO டுவெல்லோட ஃப்ளாக்ஷிப் டிசைன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. இந்த ஃபோன் வந்து டிசைன் வைஸில் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஃபோனில் வந்து வீகன் லெதர் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபோன் வந்து ரெண்டு கலரில் அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா லூக்ஸ் மார்பிள், ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளாமியூண்ட் ஆரஞ்சுன்ற ஒரு வீகன் லெதர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபோன்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து I P sixty four water rating வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி வந்து கொடுக்குறாங்க. Eighty watt fast charging support வந்து இதில் இருக்குது. iQOO Z nine எஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபோர் what தான் கிடைக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட்டி வாட் கிடைக்கும். சார்ஜர் வந்து நீங்கள் தனியாக வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்து ஃபோன் வாங்கும்போது உங்களுக்கு பாக்ஸ்லேயே கிடச்சிரும். இந்த ஃபோனோட வெயிட் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் எயிட்டி ஃபைவ் கிராம். இந்த iQOO Z nine எஸ்ஸோட இது வந்து ஒரு மூணு கிராம் வந்து அதிகம். மற்றபடி இது வந்து இந்த செக்மெண்ட்லேயே வந்து ஸ்லிம்மஸ்ட் ஃபோன் இது. இந்த ஃபோனோட டிஸ்பிளே பார்த்தீங்கன்னாக்கா சேம் தான், six point seven seven inch one twenty hertz three D curved AMOLED display வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஹெச்டிஆர் சப்போர்ட் இதுலேயும் இருக்குது. நீங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம் எல்லாம் ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு ரொம்பவும் நல்லாயிருக்கும். iQOO Z nine S வீடியோவில் வந்து நான் ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். இந்த iQOO Z nine S, iQOO Z nine S Pro இந்த ரெண்டு ஃபோன்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன் வாட்டோட ரிவர்ஸ் சார்ஜிங் ஃபியூச்சர் வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப நல்ல ஒரு ஃபியூச்சர் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு. இந்த ஃபோன்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் வந்து கொடுக்குறாங்க. முந்நூறு பர்சன்டேஜ் வரை நீங்கள் வந்து வால்யூம் வந்து ஹைக் பண்ணிக்கலாம். ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனில் வந்து உங்களுக்கு வந்து வெட் டச் டிஸ்பிளே வந்து கொடுக்குறாங்க. ஸோ உங்கள் ஃபோன் வந்து நனைஞ்சிருந்தாவோ இல்லைன்னா தெரியாமல் தண்ணி பட்டிருந்தாலும் உங்கள் ஃபோன் வந்து டிஸ்பிளே வைஸில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு லேகுமே இருக்காது. இந்த ஃபோனோட டிஸ்பிளே பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி ஐநூறு நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. செக்மெண்ட்லேயே பிரைட்டஸ்ட் கர்வ்டு டிஸ்பிளேன்னு வந்து iQOO சொல்கிறாங்க. எந்த அளவு இருக்குன்றது வந்து நீங்கள் வந்து வாங்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ப்ராசஸர் பார்த்தீங்கன்னாக்கா Snapdragon seven Gen three use பண்ணுறாங்க. இதோட அன்டுடு ஸ்கோர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு லட்சத்தி இருபதுக்கு மேலே இருக்குது. ரொம்பவும் கேமிங்காகட்டும் பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான டாஸ்க்காகட்டும் ரொம்பவும் இந்த ப்ராசஸர் வந்து நல்லா இருக்கும் டே டு டே லைஃப்பில். இந்த ஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு L P D D R four X RAM தான் யூஸ் பண்ணுறாங்க. U F S two point storage சப்போர்ட்டோட இந்த ஃபோன்லேயும் உங்களுக்கு ரேம் வந்து எயிட் ஜிபிலையும் டுவெல் ஜிபிலையும் கிடைக்கும். ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபிலையும் கிடைக்கும், டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபிலையும் கிடைக்கும். இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்டட் ரேம் சப்போர்ட் வந்து இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு டுவெல் ஜிபி ரேம் இருக்கிற ஃபோன் வாங்குறீங்கனாக்கா கூட உங்களுக்கு வந்து டுவெல் ஜிபி ரேம் வந்து நீங்கள் வந்து பூஸ்ட் பண்ணி இருபத்தி நாலு ஜிபியாக உங்கள் ஃபோன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ஃபியூச்சர் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை இப்போவே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபார்ட்டி ப்ளஸ் அப்ளிகேஷனை வந்து சேம் டைமில் ரன் பண்ண முடியும்னு iQOO சொல்கிறாங்க. செம்மையாக இருக்குது நினச்சி பார்த்தாலே.
ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் போல இருக்குது. இந்த ஃபோனில் உங்களுக்கு வந்து லிக்விட் கூலிங் டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கேம் விளையாடும் போது உங்களுக்கு வந்து உங்கள் ஃபோன் வந்து ஹீட் ஆகிறது வந்து தவிர்க்க முடியும். இந்த ஃபோனோட கேமரா பார்த்தீங்கன்னாக்கா iQOO Z nine S compare பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் சேமாக தான் இருக்கும். ஆனால் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி மெகா பிக்சலோட செல்ஃபி கேமரா தான், அது சேம் தான். தௌசண்ட் ஒன் எயிட்டி பியில் தான் உங்களுக்கு மேக்ஸ் ஷூட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபிஃப்டி மெகா பிக்சலோட சோனி ஐஎம்எக்ஸ் எயிட் எயிட் டூன்ற கேமரா வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எயிட் மெகா பிக்சலோட வைட் ஆங்கிள் கேமரா வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த கேமரா யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபோர் கேல வந்து நீங்கள் வந்து ஷூட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஸ்டெபிலேஷன் மோடெலாம் வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் வீடியோ நீங்கள் எடுக்கிற வீடியோலாம் வந்து ரொம்ப வந்து ஃபோர் கேலே வந்து ரொம்ப ஸ்டெபிலைசேஷனோடு இருக்கும். Super night mode, two X போர்ட்ரைட்லாம் இந்த ஃபோனில் வந்து நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த ஃபோனில் யூஸ் பண்ணிருக்க ஓஎஸும் சேம் தான். ஃபன் டச் ஓஎஸ் ஃபோர்டீன் தான் யூஸ் பண்ணுறாங்க, ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் சப்போர்ட்டோட. அப்டேட்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் வந்து செக்யூரிட்டி அப்டேட்டும் கொடுக்குறாங்க. இந்த ஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு WiFi six, Bluetooth five point four சப்போர்ட்லாம் இருக்குது, எஃப்எம் சப்போர்ட்டும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் இந்த ஃபோன்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன்லேயும் நீங்கள் வந்து மல்டி டாஸ்கிங்லாம் நிறைய பண்ணிக்கலாம். அதுக்கான நிறைய ஃபீச்சர்லாம் கொடுத்துருக்காங்க. Multi window, mini window, smart slide bar, அந்த மாதிரி நிறைய ஃபீச்சர் வந்து நம்மள மாதிரி யங் ஏஜில் இருக்கிறவங்க வந்து மல்டி டாஸ்கிங் நிறைய பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோன்லேயும் உங்களுக்கு வந்து அந்த சேம் ஏஐ ஃபீச்சர்ஸ்லாம் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏஐ இரேசர், அதாவது நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டீங்க, உங்கள் பேக்கில் வந்து ஏதாச்சும் டிஸ்டர்பாக இருக்குனாக்கா அது நீங்கள் ட்ரா பண்ணிட்டீங்கனாக்கா அது வந்து போயிடும். உங்கள் ஃபோட்டோ வந்து ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏஐ ஃபோட்டோ என்ஹான்ஸ், இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் கிளாரிட்டியே இல்லாத ஃபோட்டோவை வந்து நீங்கள் வந்து எந்த ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி நீங்கள் இதில் அப்லோட் பண்ணிட்டீங்கனாக்கா உங்கள் ஃபோட்டோவை வந்து அதை என்ஹான்ஸ் பண்ணி ரொம்ப நல்லா குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து தந்துடும். ஸோ இதோட புக்கிங்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ அன்றைக்கி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இருபத்தி ரெண்டாயிரரூவா பட்ஜெட்டில் வந்து இந்த ஃபோனை நீங்கள் வந்து வாங்குவீங்களா இல்லையான்றது வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்ச ஒரு லைக் கொடுங்க. இந்த ஃபோனை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வந்து நீங்கள் வந்து வாங்கலாம் தாராளமாக. இதோட டிசைனும் இதோட எல்லாமே வந்து யூனிக்காக இருக்குது, ரொம்பவும் ப்ரீமியம்னஸாக இருக்குது இந்த ஃபோனை பார்க்குறக்கு. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தாக்கா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ சந்திக்கிறேன். Thank you.